ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் வீட்டில் புதுசாக பெட் ஸ்ப்ரெட் வாங்கியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கானது. தர்மபுரியில் ரங்கா ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தது. ஒன்று ஒன்றும் 250 300க்குள்ளே தான். ரொம்ப நல்லா இருந்தது. வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன்ஸு கலர்ஸ்லாம் இருந்தது. பார்க்க போனால் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துடலான்னு ஆசையாக இருந்தது. அது முடியாதனால ஒரு 5 மட்டும் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாகவும் நான் ரொம்ப நல்லா இருந்தது, குழந்தைங்க விரும்பி பார்க்குற மாதிரி. இது அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் மாதிரி இந்த பெட் ஸ்ப்ரெட்டு நல்லா சாஃப்டாகவும் இருந்தது, அட்ராக்டிவாக இருந்தது. ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்படி. இது பார்த்திங்கன்னா அடுத்த கலரு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்கவே அட்ராக்டிவாக. ஒன்று ஒன்று ஒரு விதமாக இருந்தது. கண்டிப்பாக குழந்தைங்களாம் விரும்பி போத்திக்குவாங்க. பார்க்க போனால் குழந்தைங்களுக்குள்ளே சண்டையே வரும், எனக்கு தான் இந்த பெட்ஷீட், உனக்கு தான் இந்த பெட்ஷீட்னு சொல்கிற அளவுக்கு ஒன்று ஒன்றும் வித்தியாசமாக இருந்தது. இது புது வெரைட்டி போல் இருக்குது. இது வந்து பிக்கி போட்ட பெட் ஸ்ப்ரெட்டு, பெட்ஷீட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது பாருங்கள். Thanks for வாட்சிங். நல்லா ரொம்ப அழகாக இருந்தது, கலர்ஸ்லாம் அட்ராக்டிவாக இருந்தது, டிஃப்ரெண்ட்ஸு டிசைன்ஸு.